சாமி கும்பிடக்கூடாது, பார்க்க கூடாது, மன்னர் காலமா? எல்லாருக்கும் தான் பொது. அப்புறம் நன்கொடை வாங்குறீங்க எங்கள்கிட்ட? கோயில நல்லா நடக்கணும்னா எதுக்கு எங்கள்கிட்ட காசு வாங்குறீங்க? உங்க காசு இந்த போட்டு எல்லாத்தையும் பண்ண வேண்டியதானே?
புதுக்கோட்டை மாவட்டம் நம்பூரணிப்பட்டி செண்பக சாஸ்தா அய்யனார் கோவில் விளக்கு பூஜை தொடர்பான பிரச்சினையில் கொட்டும் மழையில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த கோவிலில் விளக்கு பூஜை நடத்த சிலர் சென்றபோது போலீஸ் அனுமதி அளிக்கவில்லை என கூறி அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவில் கதவை பூட்டிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காரைக்குடி அறந்தாங்கி சாலையில் அமர்ந்து பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் மறியல் செய்தனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் அடித்து விரட்டினர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.